அனுதின பரலோக மன்னா, ஜூலை 31. அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். 1 கொரிந்தியர் 3:13. இங்கு அப்போஸ்தலன் ஒரு கிறிஸ்தவனின் விசுவாசத்தையும் அவன் கிரியைகளையும் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல் முதலியவைகளால் கட்டப்பட்ட வீட்டிற்கு ஒப்பாகவும் இவைகளைச் சோதித்தறியும் அக்கினி தற்கால சோதனைகள் என்றும் ஒப்பிட்டுப் பேசுகிறார். இக்காலத்து சோதனைகளில் நிலைத்திருப்பவர்களே அந்த அக்னிக்கு இரையாகாமல் இருப்பார்கள். இத்தகைய மேன்மையான விசுவாசம் காளானைப் போல ஒரே நாளில் உண்டாகாமல் ஒலிவ மரம் உறுதியாக்கப்படுவது போல படிப்படியாக நீண்டகாலம் வளர்ச்சியடைவதாகும். Reprints reference 496.
வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு ஆழமான தேடலுக்குள்ள போலாம். நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா ஜூலை 31, குறிப்பா 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நம்ம பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த வசனம் சொல்லுற அக்னியால வெளிப்படும் வேலை, அதோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கறது தான். அந்த வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. ஒவ்வொரு மனுஷனுடைய வேலையும் வெளியரங்கமாகும், அந்த நாள் அதை வெளிப்படுத்தும், ஏன்னா அது அக்னியினால வெளிப்படுத்தப்படும். சரி, இங்க சொல்ற இந்த அக்னி, இது எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இந்த மூலம் வந்துட்டு இதை எப்படி விளக்குதுன்னா, இந்த அக்னிங்கிறது ஒரு கடுமையான சோதனை காலம், ஒரு பரீட்சை மாதிரி.
சோதனை காலமா?
ஆமா, குறிப்பா இந்த யுகத்தோட இறுதியில வரக்கூடிய ஒரு சோதனை காலம்னு இது சொல்லுது. இது வந்து நாம என்ன செஞ்சோன்னு மட்டும் பாக்குறதில்ல, நம்மளோட செயல், நம்ம விசுவாசம், இதோட தரம் எப்படி இருக்கு, அதோட உண்மையான மதிப்பு என்ன, அதை சோதிக்கிற ஒரு நிகழ்வு.
ஓ, அப்போ வந்துட்டு நம்ம மேலோட்டமா செய்யறத பத்தி இல்ல, அதோட உள்தரம், அதோட உண்மைத்தன்மை பத்தினது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த மூலம் ஒரு நல்ல உருவகத்தையும் பயன்படுத்துது இல்லையா?
ஆமா ஆமா,
நம்ம விசுவாசம் செயலெல்லாம் ஒரு வீட்டை கட்டுற மாதிரி அப்படின்னு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அது ரொம்ப முக்கியமான உருவகம் பாருங்க. அதாவது நம்ம எப்படிப்பட்ட பொருளை வச்சு அந்த வீட்டை கட்டுறோங்கிறது தான் கேள்வி. இப்ப தங்கம், வெள்ளி இல்ல விலையேறப்பட்ட கல் இதெல்லாம் வச்சு கட்டினா அது வந்து நெருப்புல நிக்கும்.
சரி.
ஆனா மரம், புல், வைக்கோல் இந்த மாதிரி பொருளை வச்சு கட்டினா அது என்ன ஆகும்? எரிஞ்சு போயிடும் இல்லையா?
ஆமா, எரிஞ்சிடும்.
இங்கதான் அந்த அக்கினியோட முக்கியத்துவம் வருது. அது வந்து அழிக்கிறது மட்டும் இல்ல, எது உண்மையானது, எது போலி, எது தரம், எதுக்கு மதிப்பில்ல அப்படிங்கறத பிரிச்சு காட்டுது.
அப்போ சரி, அந்த நெருப்பு வந்து ஒரு வெளிச்ச மாதிரி செயல்படுதுன்னு சொல்லலாமா? எது உண்மையானது, எது மதிப்புள்ளதுன்னு அதான் அடையாளம் காட்டுது. அப்போ இங்க உண்மைத்தன்மைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது போல.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க ரொம்ப கவர்ச்சியான விஷயம்.
அந்த நெருப்பு இந்த மூலத்தோட பார்வையில வெறும் தண்டனைக்கான ஒரு கருவி இல்ல. அது ஒரு, இப்படி சொல்றது, ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை.
சுத்திகரிப்பா?
ஆமா. உண்மையான விசுவாசம், உண்மையான குணம், இதையெல்லாம் அது புடமிட்டு சுத்திகரிச்சு வெளிக்கொண்டு வரும். மத்த போலியான தரம் கம்மியான விஷயங்கள் எல்லாம் அதுல அழிஞ்சு போயிடும். இதன் மூலமா எது நிஜமாவே நிலைச்சு நிக்கும் தகுதியுடையதுன்னு தெளிவாயிடும்.
ஆக நாம எவ்ளோ பெருசா கட்டுறோம் இல்ல எவ்ளோ வேகமா கட்டுறோம் அப்படிங்கறத விட எதை வச்சு கட்டுறோம் அதுதான் முக்கியம்னு இந்த மூலம் சொல்லுது, அப்படிதானே?
அதேதான்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இது குணநலத்தோட வளர்ச்சிய பத்தி பேசும்போது அது ஒரு காளான் மாதிரி டக்குன்னு முளைக்கிறது இல்லைன்னு சொல்லுது.
காளான் மாதிரி இல்லையா?
இல்ல, அதுக்கு பதிலா அத ஒரு ஆலிவ் மரத்தோட வளர்ச்சிக்கு ஒப்பிடுது. ஆலிவ் மரம் எப்படி வளரும்? மெதுவா, ஆனா ரொம்ப உறுதியா, ஆழமா வேர் விட்டு வளரும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அதே மாதிரி தான் உண்மையான குணநலமும். அது படிப்படியா, கொஞ்சம் கொஞ்சமா, காலப்போக்குல உருவாகிற ஒண்ணு. இது அவசரப்பட்டு எதையும் சாதிக்கிறத விட நிதானமா, தரமா ஒண்ணு உருவாக்குறதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
இந்த ஆலிமர உவமை நிஜமாவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இதெல்லாம் என்ன அர்த்தத்தை தருது? இந்த தகவலோட மைய கருத்தை நம்ம எப்படி தொகுக்கலாம்?
இதுல முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். வாழ்க்கையில வர சோதனைகள், இந்த உருவகத்துல சொல்ற அந்த நெருப்பு, நம்மளோட விசுவாசம், நம்ம செயல், நம்ம குணம், இது எல்லாத்தோட உண்மையான அடித்தளத்தை பறிச்சு பார்க்கும்.
சரி.
நாம எதை அடிப்படையா வச்சு நம்ம வாழ்க்கைய கட்டி எழுப்புறோங்கிறது தான் கடைசியில முக்கியம். எது நிக்கும் எது நிக்காதுங்கிறத அந்த சோதனை காட்டிடும். தற்காலிகமான விஷயங்கள் மேல கட்டுறோமா, இல்ல நித்தியமான தரம் வாய்ந்த விஷயங்கள் மேல கட்டுறோமா, அதுதான் கேள்வி.
இந்த அக்னி சோதனையை இந்த மூலம் வந்துட்டு யுகத்தின் முடிவோட இணைக்குதுன்னு சொன்னீங்க. அந்த இணைப்பு பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, இந்த மூலம் இந்த சோதனைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தோட, அதாவது யுகத்தின் முடிவோட ரொம்ப தெளிவா இணைக்குது. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு இறுதி மதிப்பீடு இல்ல ஒரு கணக்கு தீர்க்கிற காலம் வரும். அப்போ உண்மையான சோதிக்கப்பட்ட தரம் வாய்ந்த குணம் மட்டும்தான் நிலைக்கும். அதுதான் அந்த மூலத்தோட கருத்து. மத்ததெல்லாம் போயிடும்.
அப்போ நாம நம்ம வாழ்க்கையை எதன் மேல கட்டுறோங்கிறது ஒரு பெரிய நித்தியமான கேள்வி. சரி, நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு இறுதி எண்ணம். உங்க குணம் ஒரு ஆலிவ் மரம் மாதிரி மெதுவா ஆனா உறுதியா வளரணும்னா, அன்றாட வாழ்க்கையில நீங்க எடுக்கிற சின்ன சின்ன தேர்வுகள் இருக்கு இல்லையா, அதுல எது எதெல்லாம் அது எரிஞ்சு போற மரம், புல், வைக்கோலுக்கு பதிலா நிலைச்சு நிக்கிற தங்கம், வெள்ளி, விலையேற பெற்ற கற்களை வச்சு கட்டுறதுக்கு உதவுது. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.